உலக அளவில் முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதுக்கு உதாரணமாக இந்தியாவில் வந்துட்டு பாகல்பூர், மீரட், குஜராத், கோயம்புத்தூர், பம்பாய் இந்த இடங்கள்லாம் முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ வந்துட்டு கூட்டம் கூட்டமாக முஸ்லீம்கள் கொல்லப்படும் போது இஸ்லாம் வந்துட்டு இதுக்கு என்ன தீர்வு சொல்லுது? இது போற ஒரு நிலைமை வந்துட்டு முஸ்லீம் சமுதாயத்துக்கு இதுக்கு முன்னாடி ஏற்பட்டதா? அப்போ வந்துட்டு அந்த கால சமுதாய மக்கள் என்ன செஞ்சாங்க?
சகோதரர் என்ன கேள்வி கேட்டான்னு சொன்னா, நமது நாட்டிலே இஸ்லாமியர்கள் ஆங்காங்கே தாக்கப்படுகிறார்கள், அவருடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றன, அவருடைய உயிர்கள் பழிவாங்கப்படுகின்றன, இதுக்கெல்லாம் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் என்ன தீர்வு அப்படின்னு கேட்டு போயிருக்கிறாங்க. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றுக்கும் தீர்வு வழங்கி இருக்கிறார்கள். சொன்னாங்க, மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல் யுகையிர் பியதிஹி, நடக்கக்கூடாது ஒண்ணு நடந்தா உங்களால் முடிந்தால் கையால் தடுங்கள். வமல்லம் எஸ்தத்தி, கையால் தடுக்க முடியாது அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னா ஃபபில் லிசானிஹி, நாவால் தடுங்கள். வமல்லம் எஸ்தத்தி, நாவால் சொன்னாலும் அடிவிடும் அந்த மாதிரி இருந்தா அதையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னா ஃபபி கல்பிஹி, மனதால் வெறுத்து ஒதுங்கி விடுங்கள். சலாசம் தீர்வு தந்தாங்க. இப்ப நம்ம நாட்டில் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுறாங்க, உண்மைதான். அது இஸ்லாத்துக்கு எதிரான சில அமைப்புகளால் திட்டமிட்டே பழிவாங்கப்படுகிறார்கள், உண்மைதான். இது நம்ம நாட்டினுடைய ஜனநாயக அடிப்படையில நாம் சட்டத்தை கையில எடுக்க முடியாது. முஸ்லிம்கள் யாரால் பழிவாங்கப்படுகிறார்களோ அந்த அமைப்பினரும் சட்டத்தை கையில எடுக்க முடியாது. நம்முடைய நாட்டுடைய சட்டத்தினுடைய அரசு அமைப்பு பிரகாரம் கவர்மெண்ட் தான் எதையுமே செய்ய முடியும். தனிநபர்களுக்கு சட்டத்தை கையில் எடுக்கிற அதிகாரம் இந்த நாட்டிலே கிடையாது. ஜனநாயக நாடு இது. அதன் அடிப்படையில பார்த்தா ஒரு ஆள் நம்மளை தாக்கினா நேரடியாக பழிவாங்குறதுங்கிறது கிடையாது. இஸ்லாமிய நாடா இருந்தாலும் கூட அப்படிதாங்க, அதையும் உங்களுக்கு சொல்லிடுறோம். இஸ்லாமிய நாடா இருந்தாலும் கூட பாதிக்கப்படுகின்ற போது முறையீடு கவர்மெண்டா தான் இருக்கணும். நேரு ஒருத்தன் ஒரு ஆள் கொலை பண்ணிட்டான், கொலைக்கு கொலை இஸ்லாமத்தில, அந்த கொலைய கொலை செய்யப்பட்ட குடும்பத்துக்காரன் போய் செய்யக்கூடாது, கவர்மெண்ட் தான் போய் சொல்லணும். கவர்மெண்ட் தான் எவன் கொலை செஞ்சானோ அவங்கள பழிவாங்க, ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அதே போல ஒருத்தன் விபச்சாரம் பண்ணானா அதுக்குண்டான தண்டனையை தனி மனிதன் செய்ய முடியாது, கவர்மெண்ட்டை போய் சொல்லணும். கவர்மெண்ட் ஒரு திருடிட்டான்னு வச்சு, நம்ம ஊர்ல என் ஊர்ல ஒரு ஆள் திருடி போயிட்டான், இங்க இஸ்லாமிய கவர்மெண்ட்னு வச்சுக்கிறோங்க, அவனை கூப்பிட்டு நான் போய் என் வீட்டுல திருடினா அப்படின்னு நான் கை வெட்ட முடியாது. அப்ப என் கையை வெட்டி போடுவாங்க. நான் என்ன செய்யணும்? கவர்மெண்ட் தான் போய் சொல்லணும், என் வீட்டுல திருடிட்டான்னு. கவர்மெண்ட் தான் அந்த காரியத்தை செய்யும். இந்த கிரிமினல் சம்பந்தப்பட்டதனுடைய தீர்ப்புகள் எல்லாம் கவர்மெண்ட் கையில தான். அதே போல சிவில் சம்பந்தப்பட்டதுக்கு மதரசாக்கள்ல மற்ற இடங்கள்ல எல்லாம் நீங்க தீர்ப்புகள் வாங்கிக்கலாம், குடும்பம் தலாக்கு விஷயம் எல்லாம். ஆனா அந்த கிரிமினல் விஷயங்கள் கவர்மெண்ட் தான் கையில வச்சிருக்கு, இஸ்லாமிய நாடாவே இருந்தாலும் கூட. இப்ப இந்த நம்ம நாடு வந்து இஸ்லாம் நாடு அல்ல. அப்படி இருக்கும்போது தப்பு பண்ணாலும் கூட கவர்மெண்ட் தான் அவங்கள தண்டிக்கணும். நம்ம நாட்டு சட்டப்பிரகாரம் நம்ம கையில எடுக்க முடியாது. அதனால முதல் இது முடியல, பபி எதிங்கிறது இப்ப நமக்கு முடியாது இந்த நாட்டுல. அடுத்தது உங்க நாவால் தடுங்கன்னு சொன்னாங்கல்ல, அது முடியும் இந்த நாட்டுல.
நம்ம அவர்கள் செய்வது தவறு என்று குரல் எழுப்ப முடியும், கண்டனம் தெரிவிக்க முடியும், கோர்ட்டுக்கு போய் வாதாட முடியும். அப்படிப்பட்ட உரிமைகள் எல்லாம் நமக்கு உண்டு. அதன் அடிப்படையில தான் நம்ம போகணும். ஒருவன் தப்பு பண்றாங்கிறனா நாமும் தப்பு பண்ணுவோம்னு சொன்னா அப்படி இரு சமூகம் எல்லாமே கிளம்பிட்டா என்ன ஆகுறது? உணர்வுகள்ங்கிறது நமக்கு மட்டும் சொந்தமானதல்ல. இன்னொரு சமயத்தினர்கள் தப்பு பண்றாங்கன்னு சொன்னா எல்லாரும் அல்ல, விரல் விட்டு எண்ணுகின்ற ஒரு சில பேர் தான் ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு தப்பு பண்றாங்க. மற்ற சமூகத்தினர்லாம் நம்மோட அன்பாக பழகுறாங்க. அப்படி செய்கின்ற அந்த அமைப்பை சார்ந்தவர்களை பெரும்பான்மை மக்களை எதிர்க்கிறார்கள், இவர் செய்வது தவறு. நேற்றைய நீங்க இதுல கூட பார்த்திருக்கலாம், சன் டிவில ஒரு உரையாடல் நிகழ்ச்சி நடக்குது. அந்த RSS அமைப்புகள் எல்லாம் செய்வது தவறுங்கிறத இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் தான் சொல்கிறார்கள். உலகத்தில் உள்ள லட்சக்கணக்கான மக்கள் அதை கேட்டார்கள் நேற்றைய தினம். இப்ப இதுவெல்லாம் என்ன, அப்ப தப்பு. அப்ப நம்ம வந்து இல்ல அவங்கள சில பேர் செய்யறதுக்காக வேண்டி நம்ம எல்லாம் சேர்ந்து கிளம்பணும் வைங்க. அப்ப அவங்க எல்லாம் சேர்ந்து கிளம்பணும் என்ன ஆகுது? உணர்ச்சி உணர்வு அப்படிங்கறது நமக்கு மட்டும் தானே, மற்றவங்களுக்கு எல்லாம் இல்ல. அதான் ஒரு சமூகம் தப்பு செய்கிறது, அதை அரசாங்கம் ஒப்புக்கொள்கிறது, அந்த அமைப்பு சார்ந்த சமுதாய மக்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் அதையும் கூட சில ஓட்டை உடசலையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு சட்டத்திலிருந்து அவர்கள் தப்பிக்கிறார்கள், அது ஒரு விஷயம். ஆனா நம்முடைய நாட்டு பிரகாரம் அப்படித்தான் போகணும். இதுதான் முறை. லிசான்கிற ஜனநாயக அமைப்பு நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை வாசல்கள் இருக்கிறது ஜனநாயக அமைப்பு நம்ம போராடுவதற்கு. ஆனா நம்ம சமூகம் அதை செய்வதில்லை. எல்லாம் பத்திரிகை படிப்போம், அந்த நேரத்தில் அப்படியே உச்சி ஓட்டிக்கிடுவோம், இப்ப நடந்து போய் அதோட முடிஞ்சு போச்சு, முடிஞ்சோன்னு. இதுக்கு என்ன செய்யலாம்? ஏன் நீங்க எல்லாம் ஊர் சேர்ந்து ஒரு சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துங்களேன். மல்லிப்பற்ற மக்கள் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள், இதை எதிர்த்து பத்திரிகையில பதிவாகுதுல, அந்த செய்தி கவர்மெண்ட் போகுதுல, அப்ப மக்கள் எல்லாம் இதை எதிர்க்கிறார்கள் அப்படின்னு நம்ம தெரியப்படுத்துவோம். யாரும் செய்யறது இல்லையே. ஜனநாயக அமைப்புல செயல்படுவதற்கு எல்லா வழிவகைகளும் உண்டு. வழக்காடு மன்றங்கள் மூலமாக, நீதிமன்றம் மூலமாக எல்லா மன்றத்திலும் நம்ம போகலாம். அந்த அமைப்பு இருக்கிறது, அப்படிதான் நம்ம போகணும். மூணாவது கட்டங்கிறது இப்ப இல்ல, ரெண்டாவது கட்டமே இப்ப இருக்கு. மூணாவது நம்ம போகவே தேவையில்லை. அந்த அளவுக்கு நம்ம நாட்டுல வந்து சர்வாதிகார நாடு இல்ல, யாரும் எதுவும் பேசக்கூடாது. இம் என்றால் சிறைவாசம், ஆம் என்றால் வனவாசம், அப்படிலாம் இப்ப கிடையாது. நம்ம வாயில் எடுத்து ஜனநாயக நாடு, பப்ளிக்கா ஒரு கூட்டத்தை போட்டுக்கிட்டு பிரதமரையே நம்ம குற்றம் சொல்லலாம், அப்படிப்பட்ட நாடு இது. அதனால நீங்க நாவில எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம நம்ம நாட்டு சட்டம் இது சொந்தம் வழங்கி இருக்கிறது. அதுக்குண்டான எதிர்ப்புகளை நம்ம தெரிவிக்கலாம். உரிய பரிகாரத்தை பெறுவதற்காக நாம் நீதிமன்றங்கள் கூட நம்ம படிக்கட்டு ஏறலாம், தப்பில்லை. ஆனால் பழிக்கு பழி, ஒருவன் தவறு செய்தால் நானும் தவறு செய்வேன், அவன் களவு ஏற்படுத்தினால் நானும் களவு ஏற்படுத்துவேன், அந்த ரூட்டில் போவது என்பது நம்முடைய மார்க்கத்திலே கூடாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.